இன்று இந்த இராப்பொழுதில் எங்களுடன் பேச வருகிறார் எங்களுடைய திரு ராமதாஸ் ஜெயக்குமரன். குடும்ப வாழ்வில் பொருளாதார பிரச்சனை ஏற்படும் போது மனம் தளராது வலிமையோடு எப்படி அதனை எதிர்கொள்வது, எப்படி அந்த சவால்களை வெற்றி கொள்வது என்பது பற்றி ஒரு சிறிய விளக்கம் தரப்போகிறார் எங்களுடைய சுவாமி அவர்கள்.
நன்றி ஃபர்சான். ஒரு காலத்துக்கேற்ற ஒரு தலைப்பு என்று தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக இலங்கை போன்ற நாட்டில் பிறந்திருக்கும் நாங்கள், உங்களுக்கு தெரியும், அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளில் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகள் என்று சொல்லும் பொழுது நாங்களும் அதில் உள்வாங்கப்படுகிறோம். எனவே நாங்கள் அபிவிருத்தி அடைந்து வருகிறோம். எனவே இந்த பொருளாதார பிரச்சனை என்பது அதில் முக்கியமான இரண்டு விடயங்கள் இருக்கிறது. பொருள் இருக்கிறது, தாரம் இருக்கிறது. பொருள் என்றால் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் நாங்கள் உணரக்கூடிய, கண்ணால் பார்த்து தொட்டு உணரக்கூடியதை நாங்கள் பொருள் என்று சொல்லலாம். தாரம் என்பது உங்களுக்கு தெரியும், மனைவியை நாங்கள் தாரம் என்று சொல்லுவோம். எனவே ஒரு குடும்ப அமைப்பில் ஒரு கணவனும் மனைவியும் இருக்கும் பொழுது அந்த பொருளை பாதுகாப்பதற்கு எந்த நீங்கள் எந்த கலாச்சார பின்னணியை கொண்டவர்களாக இருந்தாலும் பெண்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கிறது. எனவே பெண்களுக்கு எல்லா இடத்திலும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதற்கான காரணம் அவர்களின் மூளையில் இருக்கும் அமைப்புகள். உதாரணமாக ஒரு பொருளை பாதுகாப்பதற்கு ஆணை விட பெண் முக்கியத்துவம் கொடுப்பாள் என்பது ஆராய்ச்சிகள் மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது. இந்த பொருளாதார பிரச்சனைக்கு முதல் நாங்கள் இதன் பின்னால் இருக்கும் விஞ்ஞானத்தையும் சற்று விளங்கி கொண்டால் நல்லது ஃபர்சான். அதாவது பெண்களின் மூளையிலே தகவல்களை கடத்தும் பகுதி இருக்கிறது அல்லவா? இந்த தகவல்களை கடத்தும் பகுதி அகலமானது, குறுகியது. எப்படி அகலமானது, குறுகியது? அப்போது ஒரு குறிப்பிட்ட கண நேரத்துக்குள் பல்வேறு தகவல்கள் உடனடியாக ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள் கடத்தப்படும். ஆனால் ஆண்களுடைய மூளையில் இருக்கும் அந்த தகவல்களை கடத்தும் பகுதி எப்படி இருக்குது என்று ஃபர்சான் நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். அது ஒடுங்கியது, மிக நீளமானது. எப்படி ஒடுங்கியது? மிக நீளமானது. அப்போது ஒரு விஷயத்தை நாங்கள் சிந்திக்கும் பொழுது, ஆண் சிந்திக்கும் பொழுது அந்த தகவல்கள் குறுகிய ஒரு பாதையில் குறைந்த நெடு நேரம் எடுக்கும் அது சென்று அடைவதற்கு. எனவே இந்த பொருளாதார பிரச்சனை என்று வரும் பொழுது ஒரு ஆண் பெண்ணோடு கலந்து பேசி தீர்மானித்து சில விடயங்களை செய்யும் பொழுது சிறந்த தீர்மானம் எடுக்கலாம் அந்த பொருள் தாரத்தின் உதவியோடு. எனவே இந்த பொருளாதார சிக்கலான ஒரு நிலைமையில் நாங்கள் இருக்கும் பொழுது சில சில விடயங்களை நாங்கள் கட்டாயம் செயற்படுத்த வேண்டும். உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அல்லது உங்களுக்கேவாக இருந்தாலும் உங்கள் உணவு மீசைக்கு சென்று கொண்டிருக்கும் எந்த உணவையும் நீங்கள் கட்டுப்படுத்த மட்டுப்படுத்தக்கூடாது. பொருளாதார பிரச்சனை வந்தால் மூன்றே மூன்று விடயங்களில் தான் உங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தப்படுகிறது. முதலாவது விஷயம் கல்வி. நீங்கள் டியூஷனுக்கு அனுப்புவீர்கள், ஐநூறு ரூபாய் கேட்ட டியூஷன் ஆசிரியர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்பார். அப்போது நீங்கள் சொல்வீர்கள், என்ன சொல்வீர்கள்? அது வீட்டிலிருந்து படிக்கலாம் என்று சொல்வீர்கள். இது முதலாவது தாக்கம். ரெண்டாவது உங்கள் சுகாதாரம். இன்று நீங்கள் வாழைப்பழம் ரெண்டு சாப்பிட்டவர் இரண்டு நாளைக்கு ஒரு முறை வாழைப்பழம் சாப்பிடுவீர்கள், சாப்பிடாமலும் இருப்பீர்கள். மீன் வாங்கி நீங்கள் மீன் வாங்காமல் இருப்பீர்கள், இறைச்சி வாங்கி நீங்கள் வாங்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மூன்றாவது சுகாதாரம், உங்கள் உடல் நலம் சம்பந்தமானது, மனநலம் சம்பந்தமானது, இதிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். எனவே கல்வி, உங்கள் உணவு பழக்க வழக்கங்கள், சுகாதாரம், உடல் நலம், இது போன்ற விடயங்களின் தாக்கத்தை கட்டாயம் ஏற்படுத்தும். எனவே உங்கள் நோக்கம் எதிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று விடயத்திலும் கட்டாயம் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத விடயமாக இருக்க வேண்டும். முதலாவது கல்வியை நீங்கள் ஊக்குவிக்க என்னென்ன விடயங்கள் செய்யலாம். உதாரணமாக நாங்கள் மாதாந்த சம்பளம் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே எமது குழந்தைகளை படிப்பிப்பதற்கு ஆயிரம் அல்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய வசதி சிலருக்கு இருக்கும். ஆனால் பெரும்பாலான நபர்களுக்கு, சாமானிய மக்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அப்போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அதற்குரிய உபாய மார்க்கங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். என்ன செய்யலாம் என்று நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். எனவே இதில் ஒரு துணுக்கு, அதில் நீங்கள் ஆர்வம் செலுத்துவதற்கு புதிய புதிய ஆலோசனைகளையும் தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக நான் கடைபிடிக்கும் ஒரு விடயம், எனக்கும் இதே பிரச்சனை வந்தது. எனது மனைவியை நான் எனது மகன் இரண்டாம் வகுப்பு படிக்கும் மகனை டியூஷனுக்கு அனுப்பினேன். மிக வீட்டுக்கு மிக அருகாமையில் கொண்டு போய் விட்டு அவை அழைத்து வர்றதுக்கு இலவாக இருந்தது. டியூஷன் அல்லது பிரத்யேக வகுப்பு கொஞ்சம் தூரம் தள்ளி போன பிறகு ஒரு பிரச்சனை வந்து விட்டது. என்ன பிரச்சனை? மகனை பைக்கில் கொண்டு போய் விட வேண்டும். திருவீதியில் கொண்டு சென்று விடுவதற்கு எங்களுக்கு பண வசதி ஏதுவாக இல்லை, லைசன்ஸும் இல்லை வைஃபுக்கு. நான் பொதுவாக சட்டவிரோத செயல்களில் ஈடுபதற்கு விரும்பாத ஒரு ஆள். அப்போது நான் முடிவெடுத்தேன், மனைவிக்கு அனுமதி, சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதற்கு நேரம் எடுக்கும், அது வரைக்கும் நான் உங்களுக்கு சில வேலைகளை செய்து தருகிறேன், அதன்படி செய்யுங்கள். பிரத்யேக வகுப்பில் எக்ஸாம் பேப்பர் என்று சொல்லக்கூடிய சோதனை பத்திரங்களை கொடுக்கிறார்கள். அதை நான் கடையிலே வாங்கி எமது மனைவிக்கு அந்த அவரது ஆலோசனையின் பேரில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரீட்சையை வைத்து புள்ளிகள் இட்டு அதன் புள்ளிகளை அடிப்படையாக வைத்து அவரை குறைபாடை கண்டுபிடித்து அதை நாங்கள் நிவர்த்தி செய்து வருகிறோம். இது நான் எனது குழந்தையின் கல்வியை ஊக்குவிப்பதற்கு எடுக்கும் நடவடிக்கை. இதே போல நீங்களும் முயற்சி செய்யலாம். இரண்டாவது, உங்கள் மேசைக்கு வரும் உணவை எப்படி தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லலாம். உதாரணமாக உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் கட்டாயம், உணவு என்பது மிக முக்கியமானது. அதை நீங்கள் ஏன் நீங்கள் வீட்டு சாப்பாடை விட்டு ஹோட்டல் சாப்பாட்டுக்கு செல்லுகின்றீர்கள்? ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? ஏனென்றால் உங்கள் மூளைக்கு ஒரே விஷயத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் போர் அடிக்கும் அல்லது அலுப்பு தட்டிவிடும் என்று ஒரு விஷயம் இருக்கிறது. எனவே நான் வழமையாக செய்யும் ஒரு விடயம், நாங்கள் ஏற்கனவே ஒரு விடயத்தில் பார்த்திருக்கிறோம், ஒரு கணவன் எப்படி மனைவிக்கு உதவி செய்யலாம் என்று பார்த்திருக்கிறோம். இப்போது நான் செய்யும் விடயம், ரொட்டி நாங்கள் சுடுவோம். அந்த ரொட்டியை பல்வேறு டிசைன்களில் ஏன் செய்யக்கூடாது? கறி இருக்கிறது, கறியை தொட்டு சாப்பிடும் ரொட்டியை அழகாக தட்டி எடுத்து அந்த கறியை அதுக்குள்ளே வைத்து பல்வேறு டிசைன்களை உருட்டலாம், பெட்டியாக செய்யலாம், சதுரமாக செய்யலாம், நீள்வட்டமாக செய்யலாம், முக்கோணமாக செய்யலாம், வட்டமாக செய்யலாம். பல்வேறு வடிவங்களில் அந்த ரொட்டியை நீங்கள் உள்ளே கறியை வைத்து மடித்து செய்யும் பொழுது மிக அற்புதமான ஒரு உணவாக இருக்கும். உங்கள் வாய்க்குள்ளே செல்லும் பொழுது உமிழ்நீரில் அது கலந்து உங்கள் சுவை உணர்வுகளை தூண்டி உங்கள் மூளையில் அந்த சுவை படும் பொழுது இருக்கும் உணர்வு அற்புதமானது, அலாதியானது. இதற்கும் பொருளாதாரத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. எனவே நீங்கள் அதை அனுபவித்து செய்யலாம். எனவே இந்த டெக்னிக்களை பாய்த்து பாருங்கள். இது போன்ற பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. பிரியாணி நாங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேன். நாங்கள் தொடர்ச்சியாக குடும்பத்தோடு பிரியாணி சாப்பிட கடைக்கு செல்வது வழக்கம். பிரியாணி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருந்த பிரியாணி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் தாண்டி சென்று விட்டது. குடும்பமும் பெருகிவிட்டது. இப்போது நான்கு பேர் குடும்பத்தில் பிரியாணி சாப்பிட்டால் எண்ணாயிரம் ரூபாய், அது பெரிய ஒரு தொகை. அதற்கு வழிமுறையாக நான் மாலத்தீவில் இருந்த பொழுது எமது ஹோட்டலில் பிரியாணி செய்வது வழக்கம். அதை எப்படி செய்கிறார்கள் என்று எனக்கு தெரிந்திருந்தது. அந்த பிரியாணி பவுடரை வாங்கி வீட்டிலே நான் மனைவிக்கு அறிமுகப்படுத்தி அற்புதமான ஒரு பிரியாணியை கடையை போலவே வீட்டையும் செய்து அதே போல செட்டப் வீட்டில் செய்ய முடியும். நாங்கள் செய்தோம். அதே போல பிரகாசம் குறைந்த லைட், மின் விளக்குகளை போட்டு அழகான கதிரைகள் போட்டு பூச்சாடி வைத்து அந்த பிரியாணியை தயார் செய்து அனைவரும் ஒன்றாக இருந்து அந்த பிரியாணி அருந்தினோம். அது அற்புதமான ஒரு விடயம். எனவே இந்த பொருளாதார பிரச்சனை இரண்டாம் கட்டத்துக்கு வந்துவிட்டோம். உணவு சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் இப்படியும் தீர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக சுகாதாரம் சம்பந்தமான, உடல் நலம் சம்பந்தமான விஷயங்கள். உடல் நலம் இல்லையே உங்களுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் பிரயோசனம் இல்லை. எனவே அதில் அக்கறை செலுத்த வேண்டும். உதாரணமாக நீங்கள் உங்களையே நீங்கள் பரிசோதித்துக் கொள்ளலாம். உங்கள் நகங்கள், உங்கள் கண்கள், உங்கள் நாக்கு போன்ற உறுப்புகளில் ஏதும் பாதிப்புகள் இருக்கிறதா என்று தொடர்ச்சியாக நீங்கள் அவதானித்து வந்தாலே உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் நீங்களே கண்டறிந்து கொள்ளலாம். வழமையாக நான் சொல்வது எனக்கு ஒரு குறைபாடு, எப்பயும் எப்போதும் நான் என்னை உதாரணமாக எடுப்பது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எனக்கு கனியுப்புக்கள் குறைந்தால் உடனடியாக வாய்ப்புண் வருவதை, அது மவுத் அல்சர் என்று சொல்லுவோம், வாய்ப்புண் வருவதை நான் கவனித்திருக்கிறேன். அப்போதெல்லாம் கிழமைக்கு நான் எடுத்துக்கொள்ளும் பழங்களின் வீதம் குறைய குறைய இதன் தாக்கம் அதிகரிக்கிறது. எனவே உண்மையில் சொல்லப்போனால் நான் வேலை செய்த ஹோட்டலில் இருந்தாலும் இன்றும் நான் ஒரு கிலோ வாழைப்பழம் வெளியிலிருந்து கொண்டு வந்தேன். வயது போய்விட்டதனால் மறந்து விட்டேன், அலுவலகத்திலே வைத்து விட்டேன். இருந்தாலும் நான் வாங்கி வைத்திருக்கிறேன். இது போன்று நீங்கள் பல்வேறு உபாய மார்க்கங்களை பாவித்து இந்த பொருளாதாரத்தை சரி செய்வதற்காக நிறைய விடயங்களை செய்யலாம். நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள். மணியும் அடிக்கிறது, நேரம் நெருங்கிவிட்டது என்று நினைக்கிறேன். வணக்கம் பர்சான், நன்றி இந்த தலைப்புக்கு. இன்னொரு தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அன்புடன் ஜெயன்.
நன்றி சுவாமி அவர்களே.